நேற்று நேற்று அதாவது புதன்கிழமை இரவு ஆறு முப்பது மணி அளவில் நான் கெனடி லோரன்ஸ் பிரிம்லி பஸ் ஸ்டாண்டில் சாமான் வாங்கி வீட்டு போவதற்கு நின்றேன். அப்பொழுது ஒரு ஒரு வாகனம் வந்து பஸ் தரிப்பு நிலையத்தில் நின்று எனக்கு ஒரு மோதிரத்தை தந்தார்கள். அதை அணியுமாறு தண்டித்தார்கள் ஒரு பெண்மணி. நான் மறுக்க அவ இறங்கி, இது நான் இனாமாக தாரேன், தயவு செய்து நீங்கள் இதை அணியுங்கள் என்று கூறினார்கள். அப்போ நான் மறுத்து அவரோட பிரச்சனைப்பட்ட போது அவ வாகனத்தால் இறங்கினா. இறங்கி ஒரு பெரிய தடித்த சங்கிலியை தந்து கழுத்திலே அணியுமாறு என்னை கேட்டார். நான் மாட்டேன்னு அவ கழுத்திலே போட்டு நான் அவரோட சண்டைப்பட்டேன். அந்த வாகனத்தில் ரெண்டு பெண்மணிகளும் ரெண்டு ஆண்களும் வந்தார்கள். இப்படியான ஒரு களவு நிலைமை நான் அதிலிருந்து தப்பி அவர்கள் பஸ் வந்தவுடன் போயிட்டார். இப்படியான நிலைமை கனடாவில் ஏற்பட்டதை விட்டு நான் மிகவும் வேதனை அடைகிறேன். ஒரு டெவலப் நாட்டில் இப்படிப்பட்ட பகலில் பெண்களும் ஆண்களும் வாகனத்தில் வந்து களவெடுத்து என்னுடைய இருபது தங்கப்பவுன் பெறுமதியான நகை இந்த கையில் இருந்தது. நான் அவற்றை எல்லாம் இன்று முதல் போடாமல் இருப்பதை தீர்மானித்தேன். இது சன்னதி முருகன் தான் என்னை காப்பாற்றினார் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி.